பறவைகளோடும் பறவையின் சத்தத்தோடும் இயற்கையோடும் கலந்து பயணித்த நம் வாழ்க்கையெல்லாம் தொலைந்து போய்விட்டது, புதைந்து போய்விட்டது. இன்று கைபேசி மட்டும்தான் வாழ்க்கை என்று ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது உண்மையான மகிழ்ச்சி தரும் வாழ்க்கை அல்ல. ஆம், வாங்க கவிதைக்கு போகலாம். மரங்களுமில்லை, மரத்தில் கட்டிய கூடுகளும் இல்லை, பறவைகளுமில்லை, பறவைகள் போன இடமும் தெரியலை. ஆறு மணி வாக்கில் அலறச் சத்தம் தரும் காக்கை, வீட்டு வாசலில் இரை தேடி சிட்டுக்குருவிகள் நிற்கும், புறாக்கள் குணுகும், புதுவிதமாய் கேட்கும், கொக்குகளின் வண்ணம் கொஞ்சம் பிரமிப்பாக்கும். சோளக்காட்டினை கண்டால் சோறு தேடி கிளிகள் வரும், பனைமரத்தில் சொகுசு மாடி கட்டி தன்னை மறக்கச் செய்யும் தூக்கணாங்குருவி கூடும். வைகாசி மாசத்தில் வேகமாய் காத்தடித்தால் கூடுகள் ஆடும், பறவைகள் அலறும். ஒரு மரம் சாய்ந்தால் ஒரு தேசமே அழிந்தது போல் ஆயிரம் பறவைகள் பறக்கும், அனாதையாகி தவிக்கும். இன்று இருப்பதே ஓரிரு மரம்தான், குருவிகளும் அதில் இருப்பதில்லை. புதைந்து விட்டனவோ பறவைகள், புரியாத புதிராகிவிட்டதே. கைபேசி உலகத்தில் கரைந்து போகிறோம் நாம், கைபேசி உலகத்தில் கரைந்து போகிறோம் நாம். இயற்கையோடு பிணைந்து இருந்து வாழ்ந்ததை மறந்தோம். சுத்தமான சந்தோஷத்தை அசுத்தமாக்கி தொலைத்து எது மகிழ்ச்சி என்றே அறிந்திடாமல் சுற்றுகிறோம். வாழ்க்கை வாசம் இழந்து போனதை இறுதி காலம் உணர்த்தும். காத்திருங்கள், காத்திருங்கள்.